காவிடி தாந்தளித்து மண்ணாசை மணியாசை பொன்னாசை பொருளாசை ஐந்து ஆசைகளை மறந்து பஞ்சாசரம் கைப்பிடித்து பரமனை கதி என்று நான் தவமறிந்து வருகிறேன் மாமா அப்படின்னு சொன்ன உடனே அருகில் இருந்தவர்கள் அண்ணன் தம்பிகள் மாமா மைத்துனன் முன்னாடி என்ன செய்தார்கள்?
ஆ ஆ ஆ ஆ ஆமா சரி. ஆ ஆ ஆ என்ன செய்தார்?
ஆகட்டும்.
ஆ ஓட்டு.
முன்னே முறையற்ற வார்த்தை பேட்டு கைதட்டி நகைத்து சிரித்தீரே. வெள்ளைகிரி தான் சென்று காசி மரகணியாத்திரை பெற்று வராவிட்டால் நான் அர்ஜுனன் இல்லை மாமா. அப்பா, நான் சொன்ன உடனே என் மாமாவிடத்தில் கேட்கிறேன், மாமா கைலங்கிரி சென்று பாசிபத கணையாஸ்திரத்தை பெற்று வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி சொன்ன உடனே கைதட்டு நகைத்து சிரிக்கிறீர்களே, நான் என்ன உனக்கு பாவம் செய்தேன்?
ஆ ஆ ஆ
நான் என்ன துரோகம் செய்தேன்? என்னை பார்த்து ஏன் மாமா கேவலம் பேசுகிறீர்கள்?
ஆ
நான் சென்று பாசிபத கணையாஸ்திரத்தை பெற்று வராவிட்டால் நான் அர்ஜுனன் இல்லை.
ஆ
சரியற்ற அண்ணன் முன் முறையற்ற வார்த்தை பேட்டி கைதட்டு நகைத்து சிரிக்கிறீர்களே, அரகரா சிவனை என்று அருணனை தவம் செய்து சிவசிவா என்று சொல்லி நான் சிவபூஜை செய்து நான் பாசுபத கணையாஸ்திரத்தை பெற்று வராவிட்டால் நான் பற்குணன் இல்லை மாமா
ஆ ஆமா. ஆ ஆ சொல்லி ஆ ஆ அடாடாடாடாடா.
அப்படி என்று நான் சொல்லிவிட்டு என்ன செய்தேன்?
ஆ ஆ
அதாவது மாமன் முன்னே கோபித்து அண்ணன் முன்னே கோபித்து இந்த அர்ஜுனன் அருணனை தவம் புரிய இப்பொழுது ஒவ்வொரு வனங்களையும் கடந்து போய் கொண்டிருக்கிறேன்.
கோபித்துக் கொண்டு ஆ ஆ வந்து கொண்டே இருக்கிறீர்.
ஆனால் அப்படி போவதாக இருந்தால் போகும் நேரத்திலே என் அண்ணன் தம்பிகள் பார்க்கிறார்கள், மாமா அர்ஜுனன் கோபித்து காசு அதாவது சிவனகிரி கைலங்கிரி போய் கொண்டிருக்கிறான், அர்ஜுனன் தவம் புரிவானா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ இருக்குது.
எங்களுக்கு சந்தேகமா இருக்கிறது. அதாவது உரலுக்கு சிலை கட்டினாலும் ஆனா பெண்ணா என்று ஒதுக்கி பார்க்கக்கூடியவன் அர்ஜுனன்.
ஆ உண்மைதான்.
அவன் எப்படி தவம் புரிய போகிறான்? அதை நாங்கள் கண்ணால் பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
அர்ஜுனனை விட்டு விட்டால் எங்களுக்கு யாருமே இல்லை.
இல்ல.
அர்ஜுனுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் நாங்கள் எப்படி இந்த நாட்டை ஆள போகிறோம்?
ஆ ஆ
நாங்க பாண்டவர்கள் ஒருவர் இழந்தாலும் இந்த நாட்டை நாங்கள் ஆள மாட்டோம் அப்படி என்று தர்மர் கண்ணனிடத்தில் கேட்க கண்ணன் என்ன செய்கிறார்?
முடியாது. ஆ ஆ ஆ ஆ போடுகிறார்.
அதாவது திரை போடுகிறார், மாயத்திரை போடுகிறார். இந்த மாயத்திரை போட்ட உடனே அர்ஜுனன் மாயத்திரையில் எப்படி தவம் புரிகிறான்?
ஆ எப்படி?
உம் அப்பொழுது வானவர் கேட்ட உடனே அந்த கண்ணன் மாயத்திரை விளக்கி காட்டுகிறார்.
ஆ. சரி.
உன் தம்பி மண்ணாசை, மணியாசை, பொன்னாசை, பொருளாசை, இந்த ஐந்து ஆசையை மறந்து அர்ஜுனன் போறான்னு சொன்னா நீங்க கேட்கல.
ஆ. ஆமா.
அர்ஜுனன் உரலுக்கு சீலை கட்டினாலும் ஆனா பின்னான்னு ஒதுக்கி பார்க்கக்கூடியவன்.
ஆ.
ஒரு அல்பாசை கொண்ட அர்ஜுனன் அவன் எப்படி தவம் புரிய போறான் மாமா அப்படின்னு கேவலம் பேசுறீங்களே, அவன் பார் எப்படி தவம் புரிகிறான் அப்படின்னு மாயத்திரையை காட்டுகிறார்.
ஆ. உண்மை. ஆ. ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் பூனக்கண், ஸ்ரீமந்த கண்ணன் ஒருவனுக்கு மட்டும் ஞானக்கண்.
ஆமா. ஞானக்கண் உண்டு.
மாயத்திரையை விளக்கிய உடனே அர்ஜுனன் என்ன செய்கிறான்?
ஆ. ஆ.
நான் என்ன செய்தேன்?
ஆ.
அக்கனி சுவாலம் ஏகிறேன்.
ஆ.
அக்கனி சுவாலத்தை உருவாக்கி இந்த அக்கனி சுவாலத்திலே அதாவது தவம் புரிவதற்காக ஒரு புழுவாய் வடிவெடுக்கிறேன்.
உருவாக்கி ஆ. ஆ. ஓஹோ.
ஒரு புழுவாய் வடிவெடுத்து அந்த புழுவை அக்கனியில் உணர்ந்தா என்ன செய்யும்?
ஆ.
ஒரு நெருப்புல ஒரு புழு உணர்ந்தா என்ன செய்யும்?
துடிதுடித்து துடிதுடித்து செத்து விடும்.
துடி துடித்து சாவும்.
ஆமா.
ஆனா நான் சாகவில்லை.
ஆ.
துடி துடித்து கொண்டு சிவசிவா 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 சிவசிவா
துடிக்கும் பொழுது உயிர் போகும் பொழுது சிவனே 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 சிவ சிவா சிவ சிவா.
என் உயிர் போக போக சிவனே சிவசிவா சிவசிவா என்று தவம் புரிகிறேன்.
ஆஹா.
அப்ப பார்த்த உடனே தர்மன், வீமன், நகுலன், சகாதேவன் நான்கு பேரும் அழுந்து புலம்புறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அர்ஜுனன் இப்படி எல்லாமா தவம் புரிகிறான்?
ஆ.
மாமா, தவம் புரிவதற்குள் அர்ஜுனன் மடிந்து விட்டால் இந்த அஸ்தாபுரத்தினால் இதுக்காகவா சண்டை செஞ்சோம், இதுக்காகவா நாங்க நாட்டை ஆள போறோம், அர்ஜுனன் மடிந்து விட்டால் இந்த நாடே எங்களுக்கு வேணாம் மாமா அப்படின்னு தர்மன் நல்லா அழுந்து புலம்புறாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ. சரி.
அப்பா, ஒருவனை வந்து கேவலமாக நினைக்கவே கூடாது.
ஆ. ஆமா.
எப்படி
எப்பொழுதுமே நினைக்க கூடாது.
யாரையுமே ஒரு கேவலமாக நினைக்கக்கூடாது.
ஆமா.
கோபுரம் குப்பையாகிவிடும், குப்பை கோபுரம் ஆகிவிடும்.
ஆகிவிடும்.
எல்லாம் ஒரு கொஞ்ச காலம்.
கொஞ்சம் எல்லாமே கொஞ்ச காலம்.
எப்படி ஒரு கொஞ்ச காலம்.
ஆ.
அதனால அர்ஜுனனை பார்த்தா அதை உரலுக்கு சிலை கட்டினாலும் ஆனா பெண்ணான ஒதுக்கி பார்க்கக்கூடியவன் தானே கேவலம் பேசுறீங்க.
ஆ. ஆ. ஆமா.
அவன் எப்படி தவம் புரிகிறான் பார், உங்களால முடியுமா?
பார். முடியாது.
முடியாதவனுக்கு முடியாதவன் வார்த்தை முட்டாளுக்கு சமம்னு சொல்வார்கள்.
ஆ.
முடியும் என்ற வார்த்தை அறிவாளுக்கு சமம்.
உண்மை.
முடியாத வார்த்தை முட்டாளுக்கு சமம்.
முட்டாளுக்கு சமம்.
முடியும் என்ற வார்த்தை
அருவாளுக்கு எந்த நேரமும்
அறிவாளிக்கு சமம். அறிவாளி
அருவாளுக்கு இல்லைங்க, அறிவாளிக்கு. நீ ஏத்தான் என்ன குழப்பற பத்தியா?
ஏன் அருவாள் இருந்தா போகாது உனக்கு? ஏரி வேலைக்கு போனா என்ன பண்ற என்ன?
அப்படி இந்த தவத்தை வெச்சித்து சிவபெருமான் வரம் கொடுப்பதை போல் மாயத்திரையை விளக்கினார்.
ஆ ஆ ஆ
சரி, அன் மாமா அர்ஜுனன் நன்றாக தான் தவம் புரிகிறான், தவம் புரிந்து வரட்டும், வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அனைவரும் வழி அனுப்பிவிட்டு பாண்டவர் சென்று விட்டார்கள்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
நான் விடைபெற்று இப்பொழுது எங்க போய் கொண்டிருக்கிறேன்? காலமாரி சிவனம்.
இப்பொழுது வாருங்கள் போகலாம்.
காலமாரி சிவனம் ஒவ்வொரு வனங்களை கடந்து போக வேண்டும்.
ஆ ஆ
ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிசிவனம், மூன்றாவது முருக்குமரிசிவனம், நான்காவது அச்சிப்பகை, ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேனவனம், ஏழாவது கெந்திரவனம், எட்டாவது குருமகர சிவனம், ஒன்பதாவது ரோமரிசிவனம், பத்தாவது பேரண்டவனம், பன்னிரெண்டாவது ஊக்கிவனம், பன்னிரெண்டாவது காலமாரி சிவனம்.
சரி. ஆ ஆ ஆ கந்திரவனம், குருமகர சிவனம், ரோமரி சிவனம், பேரண்டவனம், ஊக்கிரவனம். ஆஹா.
இந்த காலமாரி சிவனம் சென்று பன்னிரெண்டு வனங்களை கடந்து அடுத்த வனம் முத்துமோகினி வனம் புறப்பட வேண்டும்.
ஆ வாருங்கள் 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 போகலாம்.
காலமாரி சிவனம் புறப்படலாமா?
ஆ வாருங்கள் போகலாம்.
ஒவ்வொரு வனங்களை கடந்து போகலாமா? ஆகட்டும்.
ம்
ஒன்னாவது சூரியவனம் வந்து விட்டோம், இரண்டாவது ராமேஸ்வரம் தாண்டி விட்டோம், மூணாவது முருக்குமாரிசிவனம், நான்காவது நச்சிப்பகை, ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேவனம், ஏழாவது கெந்திரவனம், எட்டாவது குருமரிசிவனம், ஒன்பதாவது ரோமேஸ்வரம், பத்தாவது பேரண்டவனம், பதினொன்றாவது ஊக்கிரிவனம், பன்னிரெண்டாவது காசிவனம், காலமாரி சிவனம் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் சார் போகணும். ஆ போட்டு சரணம் சரணம் ஐயா என் குருவே, பாத சரணம் ஐயா என் குருவே, சரணம் சரணம் ஐயா என் குருவே. சபாஷ் சபாஷ்.
பனிரெண்டாவது காலமாரீஸ்வரம் கால பைரவர் வணந்திருக்கிறோம்.
ஆ ஆ
கால பைரவர் வனத்தில் வந்தவுடனே எல்லாத்துக்கும் குலக்குருவாகி கால பைரவர் வந்திருக்கிறார். ஆண்டவா சரணமே சரணம்.
யார் ஐயா நீ?
நாங்களோ குருநாடு குருகுலம், குந்தி மக்களை ராஜாக்கள், பரிமாண சந்திரகுலம், பாண்டவர் ஒருவராகி இருவருக்கு இளையோன் இருவருக்கு மூற்றோன் நடுவர் நாயகன் நற்குணாடு செல்லக்கூடிய அர்ஜுனன் எதற்கு வந்திருக்கிறார்?
சரி. ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனன், நீ என்னுடைய கானகத்தில் தேடி வரக்கூடிய காரணம் என்ன?
இந்த கால அதாவது கால பைரவர் வனத்தில் முதல் முதலாக காலெடுத்து வைக்கிறேனே, தவமா தவம் அணிந்து தவமுடி வேடம் கொண்டு சன்னியாசி ரூபம் கொண்டு சடையாய் சடதரித்து வந்திருக்கிறாயே
வனத்துல வந்திருக்கக்கூடிய ஆ ஆ ஆ ஆ தரித்து முனிவர் வேடத்திலே என்னுடைய கானகத்துக்கு வந்திருக்கிறாயே.
ஐயா.
ஆ
பங்காளி வெல்வதற்கு நான் பாசிமத கவியாஸ்திரத்தை பெறப்போகிறேன்.
ஆ ஆ
எதிராளி வெல்வதற்கு நான் ஈசனை கதி என்று போய் கொண்டிருக்கிறேன்.
அப்படி
எனக்கு போகும் வழி தெரியவில்லை. போக வழிகாட்டுவது உங்களால் தான் முடியும். நான் எப்படி போக வேண்டும், நான் எப்படி தவம் புரிய வேண்டும், எந்த நிலையில் தவம் புரிய வேண்டும் எனக்கு எடுத்துரைத்து மந்திர சூடிகளை கொடுத்தால் நான் புறப்படுகிறேன்.
உடனடியாக உனக்கில்லாத மந்திரச்சூடு எதுவுமே கிடையாது.
ஆ,
இதை உனக்காக கொடுக்கிறேன் மந்திரக்கட்டி. முப்பது அடி செப்பு கம்பம் நானே தருகிறேன்.
இந்த மந்திரக்கட்டை போகின்ற பொழுது திறந்து பார்த்தால் எவ்வழியாக எவ்வழியாக செல்ல வேண்டும், எப்படி தவம் புரிய வேண்டும், எந்த நிலையில் தவம் புரிந்தால் சிவபெருமான் மனமிறங்கி வரம் கொடுப்பார், எல்லாம் இதில் இருக்கிறது.
எல்லா வழியும் தெரியும். ம் ஆ கொடுப்பார் இருக்குது.
ஆனால் இதை நான் போவதற்குள் நேரம் கடந்துவிடும்.
ஆ
அதனால் இப்பொழுது இந்த மந்திரக்கட்டை திறந்து பார்க்கிறேன்.
பாருங்கள்.
நீங்களே திறந்து காட்டுங்கள். ம், போடு. மந்திரக்கட்டை திறக்கின்ற பொழுது இந்த மாய உலகம்னு சொல்வார்கள்.
ஆ
மாய உலகம் தான் என்ன? பொய் உலகம்.
பொய் உலகம்.
இந்த பொய் உலகத்தில் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை எவன் ஒருவன் இழந்து ஈசனை கதி என்று தவம் புரிவது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல.
ஆ ஆ ஆ
அதாவது இந்திர நீலாவணம் சராய்வு நதிக்கரை, சராய்வு நதிக்கரையில் இந்திர நீலாவணம் அடர்ந்த ஒரு கன்னி புற்று, அடர்ந்த ஒரு பாறை, அந்த பெரிய வட்டப்பாறை அருகிலே ஒரு கன்னி புற்று.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ அருகிலே கன்னிப்புற்று.
அந்த கன்னி புற்று அருகிலே ஆக்கினார் அறுபது அடி செப்பு கம்பம், தூக்கினார் தொண்ணூறு அடி செப்பு கம்பம்.
ஆ ஆ செப்பு கம்பம்.
இந்த தொண்ணூறு அடி செப்பு கம்பலை நாட்ட வேண்டும்.
ஆமா.
இந்த செப்பு கம்பத்தை நாட்டும் பொழுது எத்தனை இடையூறு வம்புகள் வரலாம், இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும்.
ஆ ஆ ஆ
தொண்ணூறு அடி செப்பு கம்பத்தை தூக்கி நட்டு இந்த தொண்ணூறு அடி செப்பு கம்பத்தின் மீது ஏழு விளாம்பழங்களை வைக்க வேண்டும்.
ஆ ஆ வைக்க வேண்டும்.
ஏழு விளாம்பழத்தின் மீது அதாவது ஏழு வெத்தலை வைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ வைக்கணும்.
ஏழு வெத்தலையின் மீது திரும்ப ஒரு கொட்டை பாக்க வைக்க வேண்டும். அந்த கொட்டை பாக்கின் மீது அதாவது ஒரு ஒரு செந்தாமரை வைக்க வேண்டும்.
ஆ ஆ
அந்த செந்தாமரையின் மீது ஒரு செப்பூசியை நாட்ட வேண்டும்.
அப்படி ஆ
ஒரு செப்பூசியின் மீது அதாவது பெருவிரல் நுனிக்காலிலே பெருவிரலை ஊண்டி அதன் மேலே நின்று தவம் புரிய வேண்டும்.
இருக்கக்கூடிய ஊண்டி ஆமா.
ஆஹா, இந்த மந்திரக்கட்டு மாயக்கட்டை பார்க்கின்ற பொழுது இப்படிதான் தவம் புரியணுமா?
ஆ ஆமா, இப்படி
இப்படி தவம் புரிந்தால்தான் சிவபெருமான் வரம் கொடுப்பார்,
தங்களுக்கு வரம் கொடுப்பார்.
உம் ஆகட்டும் ஆண்டவனே, நீங்கள் சொல்லும் பிரகாரம் நான் அப்படியே வாங்கிக் கொள்கிறேன்.
இதோ நான் முப்பது அடி செப்பு கம்பம் கொடுக்கிறேன்.
காலபைரவர் முப்பது அடி செப்புக்கம் கொடுத்திருக்கிறார், மந்திர பெட்டி மந்திர கட்டும் கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
போக வழி தெரியவில்லாட்டம் அங்கங்க போக பொழுது மந்திர கட்டை திறந்தால் வழி கிடைக்கும்னு சொல்லிருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
இதையும் வாங்கி விட்டேன்.
ம்
ஆனால் அடுத்தது இன்னும் காளிகாதேவி இருக்கிறாள், மாமன் கண்ணன் இருக்கிறார்.
ஆ ஆ
இப்படி ஒவ்வொருவரும் சென்று நான் ஒவ்வொருவரை சந்தித்து வரங்களை பெற்று புறப்பட வேண்டும். இப்பொழுது பனிரெண்டாவது காலமகாரிசிவனம்.